This video sponsored by BuyMote application. இந்த ஆப்பில் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான எல்லா கேட்டகரி ப்ராடக்ட்ஸும் அவைலபிளாக இருக்குது. Personal care, home care, general products எல்லாமே அதர் ஆன்லைன் ஷாப்பிங் வெப்சைட்டை கம்பேர் பண்ணும்போது ப்ரைஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது, ரீசனபிளாக இருக்குது, குவாலிட்டியும் பெஸ்ட்டாக இருக்குது, பேக்கிங் எல்லாமே பக்காவாக உங்களுக்கு பண்ணி டெலிவரி கொடுக்குறாங்க. இந்த ஆப்போட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். Thank you. Hi friends, இப்போ இந்த வருஷம் பொங்கலுக்கு ரேஷன் கடையில் ஒவ்வொரு தடவையும் வந்து பரிசு பொருட்கள் கொடுப்பாங்க. அதை பற்றின அப்டேட் நம்ம பார்ப்போம். பொங்கல் நேரத்தில் பார்த்திங்கன்னா பச்சரிசியோட தேவைகள் வந்து அதிகமாக இருக்கிறதுனால பச்சரிசியை வந்து தட்டுப்பாடு இல்லாமல் வழங்குறதுக்கு நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி முதல்வர் ஸ்டாலின் சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு வருஷமும் பார்த்திங்கன்னா பொங்கல் பண்டிகை அப்படிங்கிறது ரொம்ப கிராண்டாக பிரம்மாண்டமாக கொண்டாடப்பட்டு வருது. எல்லா தமிழ்நாடு ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா பொங்கல் வந்து ஒரு நல்ல ஒரு சிறப்பாக எல்லா மக்களும் கொண்டாடுவாங்க. தீபாவளியோட பொங்கல் வந்து ஒரு ஸ்பெஷல்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் ஸ்பெஷலான ஒரு பண்டிகையாக இருந்துட்டு வருது. ஒவ்வொரு வருஷமும் பொங்கலையொட்டி நம்ம தமிழக அரசு சார்பில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு குடும்ப அட்டைதாரர்களுக்கும் பொங்கலுக்கு அந்த வேட்டி சேலை மற்றும் அது மட்டும் இல்லாமல் பணம் கொடுக்குறது வந்து வழக்கமாக இருந்துட்டு வருது. அதன்படி கடந்த வாரம் பார்த்திங்கன்னா பொங்கல் பரிசாக தமிழக அரசு சார்பில் குடும்ப அட்டை அந்த ரேஷன் கார்டை வச்சுருக்கவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் 1 கிலோ பச்சரிசி, சுகரு, கரும்பு 1000 ருபீஸ் வந்து பணமாக இந்த மாதிரி இருந்துச்சு. அதனால் இந்த வருஷமும் பார்த்திங்கன்னா பொங்கலுக்கு தமிழக அரசு சார்பில் பொங்கல் பரிசு வந்து கொடுக்குவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்பு ஆர்வம் மக்கள்கிட்ட இருக்குது. சரிங்களா? இதுக்காக வந்து அனௌன்ஸ்மெண்ட் பார்த்திங்கன்னா முதல்வர் ஸ்டாலின் வந்து சீக்கிரமே அறிவிப்பாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை செயலாளர் ராதாகிருஷ்ணன் ஐஏஎஸ் அவர்கள் சென்னை சோழிங்கநல்லூரில் வந்து ஆல்ரெடி பேசியிருக்காங்க. அப்போ வந்து இந்த பொங்கல் பரிசை பற்றி, பொங்கல் பரிசு எப்போ வழங்கப்படும், எப்போ கொடுக்குறாங்க அப்படிங்கிற தகவல் சொல்லியிருக்காங்க. பொங்கல் பரிசு வந்து வர்ற வாரத்தில் முதலமைச்சர் வந்து அறிவிப்பாங்க. இதுக்கு தேவையான நடவடிக்கை வந்து எல்லாமே நாங்கள் எடுத்துகிட்டு வரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கரும்பு கொள்முதல் அது சம்மந்தமாக வேளாண் துறையோட அவங்க சேர்ந்து வந்து ஏற்பாடு செஞ்சுட்டு வராங்க. மேலும் சில பொருட்கள் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து அவங்க சொல்லக்கூடிய அந்த அறிவிப்பை வந்து முன்கூட்டியே வந்து நம்ம சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. நம்முடைய முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவங்களுடைய அறிவிப்புக்காக நம்ம வந்து காத்திருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அநேகமாக வந்து இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்து அடுத்த வாரத்தில் உங்களுக்கு தெரிய வரும். பொங்கல் நேரத்தில் பச்சரிசி தேவை வந்து அதிகமாக இருக்கிறதுனால பச்சரிசி வந்து தட்டுப்பாடு இல்லாமல் வழங்குறதுக்கு நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொங்கல் பரிசு வந்து கொடுக்கறதுக்காக அரிசி, சீனி, கரும்பு இதெல்லாம் வந்து கொள்முதல் செய்கிறதுக்கு ஏற்பாடு நடந்துட்டு வருது. சரிங்களா? பொங்கலுக்கு வந்து 5 நாள் முன்னாலேயே பிஃபோராகவே அவங்களுக்கு வந்து இந்த பொங்கல் பரிசெல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடுவாங்க அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதாவது 1.04 கோடி மக்களுக்கு வந்து இலவச அரிசி, 1 கிலோ பருப்பு ரேஷன் கடையில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இதில் வந்து 2 கோடி மக்களுக்கு வந்து ரேஷன் கார்டு இருக்குது. அதில் 1.54 இது வந்து புதுசாக ரேஷன் கார்டு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? இந்த கடைசியாக. அதனால் இந்த பொங்கல் பரிசை வந்து எல்லோரும் பயன்படுத்திக்கோங்க. சீக்கிரமாக அனௌன்ஸ்மெண்ட் வரும். ஒவ்வொரு வருஷமும் தமிழக அரசு சார்பில் சிறப்பாக அவங்களுடைய சேவையை செஞ்சுட்டு வராங்க. இந்த சேவை தொடரும். மக்கள் இந்த பரிசுகள் வாங்கி பொங்கல் வந்து சிறப்பாக நீங்கள் கொண்டாடுங்க. நன்றி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வருஷம் பொங்கலுக்கு ரேஷன் கடையில் ஒவ்வொரு தடவையும் வந்து பரிசு பொருட்கள் கொடுப்பாங்க. அதை பற்றின அப்டேட் நம்ம பார்ப்போம். பொங்கல் நேரத்தில் பார்த்திங்கன்னா பச்சரிசியோட தேவைகள் வந்து அதிகமாக இருக்கிறதுனால பச்சரிசியை வந்து தட்டுப்பாடு இல்லாமல் வழங்குறதுக்கு நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி முதல்வர் ஸ்டாலின் சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு வருஷமும் பார்த்திங்கன்னா பொங்கல் பண்டிகை அப்படிங்கிறது ரொம்ப கிராண்டாக பிரம்மாண்டமாக கொண்டாடப்பட்டு வருது. எல்லா தமிழ்நாடு ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா பொங்கல் வந்து ஒரு நல்ல ஒரு சிறப்பாக எல்லா மக்களும் கொண்டாடுவாங்க. தீபாவளியோட பொங்கல் வந்து ஒரு ஸ்பெஷல்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் ஸ்பெஷலான ஒரு பண்டிகையாக இருந்துட்டு வருது. ஒவ்வொரு வருஷமும் பொங்கலையொட்டி நம்ம தமிழக அரசு சார்பில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு குடும்ப அட்டைதாரர்களுக்கும் பொங்கலுக்கு அந்த வேட்டி சேலை மற்றும் அது மட்டும் இல்லாமல் பணம் கொடுக்குறது வந்து வழக்கமாக இருந்துட்டு வருது. அதன்படி கடந்த வாரம் பார்த்திங்கன்னா பொங்கல் பரிசாக தமிழக அரசு சார்பில் குடும்ப அட்டை அந்த ரேஷன் கார்டை வச்சுருக்கவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் 1 கிலோ பச்சரிசி, சுகரு, கரும்பு 1000 ருபீஸ் வந்து பணமாக இந்த மாதிரி இருந்துச்சு. அதனால் இந்த வருஷமும் பார்த்திங்கன்னா பொங்கலுக்கு தமிழக அரசு சார்பில் பொங்கல் பரிசு வந்து கொடுக்குவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்பு ஆர்வம் மக்கள்கிட்ட இருக்குது. சரிங்களா? இதுக்காக வந்து அனௌன்ஸ்மெண்ட் பார்த்திங்கன்னா முதல்வர் ஸ்டாலின் வந்து சீக்கிரமே அறிவிப்பாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை செயலாளர் ராதாகிருஷ்ணன் ஐஏஎஸ் அவர்கள் சென்னை சோழிங்கநல்லூரில் வந்து ஆல்ரெடி பேசியிருக்காங்க. அப்போ வந்து இந்த பொங்கல் பரிசை பற்றி, பொங்கல் பரிசு எப்போ வழங்கப்படும், எப்போ கொடுக்குறாங்க அப்படிங்கிற தகவல் சொல்லியிருக்காங்க. பொங்கல் பரிசு வந்து வர்ற வாரத்தில் முதலமைச்சர் வந்து அறிவிப்பாங்க. இதுக்கு தேவையான நடவடிக்கை வந்து எல்லாமே நாங்கள் எடுத்துகிட்டு வரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கரும்பு கொள்முதல் அது சம்மந்தமாக வேளாண் துறையோட அவங்க சேர்ந்து வந்து ஏற்பாடு செஞ்சுட்டு வராங்க. மேலும் சில பொருட்கள் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து அவங்க சொல்லக்கூடிய அந்த அறிவிப்பை வந்து முன்கூட்டியே வந்து நம்ம சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. நம்முடைய முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவங்களுடைய அறிவிப்புக்காக நம்ம வந்து காத்திருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அநேகமாக வந்து இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்து அடுத்த வாரத்தில் உங்களுக்கு தெரிய வரும். பொங்கல் நேரத்தில் பச்சரிசி தேவை வந்து அதிகமாக இருக்கிறதுனால பச்சரிசி வந்து தட்டுப்பாடு இல்லாமல் வழங்குறதுக்கு நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொங்கல் பரிசு வந்து கொடுக்கறதுக்காக அரிசி, சீனி, கரும்பு இதெல்லாம் வந்து கொள்முதல் செய்கிறதுக்கு ஏற்பாடு நடந்துட்டு வருது. சரிங்களா? பொங்கலுக்கு வந்து 5 நாள் முன்னாலேயே பிஃபோராகவே அவங்களுக்கு வந்து இந்த பொங்கல் பரிசெல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடுவாங்க அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதாவது 1.04 கோடி மக்களுக்கு வந்து இலவச அரிசி, 1 கிலோ பருப்பு ரேஷன் கடையில் வந்து கொடுத்துட்ருக்காங்க.
இதில் வந்து 2 கோடி மக்களுக்கு வந்து ரேஷன் கார்டு இருக்குது. அதில் 1.54 இது வந்து புதுசாக ரேஷன் கார்டு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு, சரிங்களா? இந்த கடைசியாக. அதனால் இந்த பொங்கல் பரிசை வந்து எல்லோரும் பயன்படுத்திக்கோங்க. சீக்கிரமாக அனௌன்ஸ்மெண்ட் வரும். ஒவ்வொரு வருஷமும் தமிழக அரசு சார்பில் சிறப்பாக அவங்களுடைய சேவையை செஞ்சுட்டு வராங்க. இந்த சேவை தொடரும். மக்கள் இந்த பரிசுகள் வாங்கி பொங்கல் வந்து சிறப்பாக நீங்கள் கொண்டாடுங்க. நன்றி.